ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினமாக குரோதி வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ருத்து மார்கழி மாதம் 5ஆம் தேதி 20/12/2024 வெள்ளிக்கிழமை பிருகுவாசரம் பஞ்சமி திதி 18 நாழிகை 48 வினாடிகை, அதாவது பகல் 1:30 மணி பர்யந்தம் வியாப்தி இருக்கிறது. இன்றைய தினம் ஸ்ராத்தத்திற்கு அனுஷ்டான யோக்கியமான தினமாக அமையவில்லை. ஆகையால் பஞ்சாங்கத்தில் அதிதி என்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கும். அதிதி என்றால் திதி யோக்கியம் அல்ல, அதாவது ஸ்ராத்தம் செய்ய திதி யோக்கியம் அல்ல என்று பொருள். ஆகையால் பூஜைகள் ஆராதனைகள் செய்யலாம், ஸ்ராத்தம் மாத்திரம் இன்றைய தினத்தில் அனுஷ்டிக்க முடியாது என்பது அதிதியின் பொருள். பிறகு மகா நட்சத்திரம் தினம் முழுவதும், அதாவது 60 நாழிகை வியாபித்திருக்கிறது. விஷ்கம்பா என்ற யோகமானது 37 நாழிகை 38 வினாடி வியாப்தி இருக்கிறது. யோகங்களில் இதுவே முதல் யோகம், விஷ்கம்பா என்று ஆரம்பிக்கும். பிறகு தைதுலா என்ற கரணமானது 18 நாழிகை 48 வினாடிக்கு வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது 29 நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினத்தில் நாம் தனுர்மாச பூஜையின் சிறப்பை பார்த்து வருகிறோம். அதில் ஆன்மீகம் என்ற தலைப்பில் பூஜையின் சிறப்பை பார்த்து வருகிறோம். அவைகளில் முதலில் குரு தியானம் செய்து பிறகு பிராதஸ்மரணம் என்பதாக மந்திரங்களை பார்த்து வருகிறோம். முதலில் பிரம்மா முராரிஹி என்ற ஸ்லோக மந்திரத்தை பார்த்தோம். பிறகு பிருத்வி சகந்தா என்ற மந்திரத்தை பார்த்தோம். இன்றைய தினத்தில் அதற்கு அடுத்தபடியான ஸ்லோகத்தை பார்ப்போம். பிருகுஹு வசிஷ்டஹ கிரதுஹு அங்கிராஷ்ச மனுஹு புலஸ்த்யஹ புலஹஷ்ச கௌதமஹ ரைப்யஹ மரீச்சிஹி ச்யவனோத தக்ஷஹ குர்வந்து சர்வே மம சுப்பிரபாதம். திரும்பி ஒரு தரம் சொல்லுகிறேன். பிருகுஹு வசிஷ்டஹ கிரதுஹு அங்கிராஷ்ச மனுஹு புலஸ்த்யஹ புலஹஷ்ச கௌதமஹ ரைப்யஹ மரீச்சிஹி ச்யவனோத தக்ஷஹ குர்வந்து சர்வே மம சுப்பிரபாதம். பிருகுர் வசிஷ்டஹ என்ற ஸ்லோகத்தின் தாத்பரியத்தை, பொருளை பார்ப்போம்.
பிருகுஹு பிருகுமுனிவர், வசிஷ்டர் வசிஷ்ட முனிவர், கிரதுஹு கிருது என்ற முனிவர், அங்கிரஹா அங்கிரஸ் என்ற முனிவர், மனுஹு மனு என்ற முனிவர், புலஸ்தியா புலஸ்தியர் என்ற முனிவர், புலகஹா புலகர் என்ற முனிவர், கௌதமஹா கௌதமர் என்ற முனிவர், ரைப்யஹா ரைபர் என்ற முனிவர், மரீச்சிஹி மரீச்சி என்ற முனிவர், செவனஹா செவனர் என்ற முனிவர், பிறகு தக்ஷர் என்ற இந்த 10 முனிவர்களும் பிரம்ம சிருஷ்டியில் முதலாவதாக சிருஷ்டிக்கப்பட்டவர்களாக நமது இதிகாச புராணங்கள் உபதேசம் செய்துள்ளது. ஆகையால் இவர்களை முனிவர சிரேஷ்டர்களை வணங்கி இன்றைய தினத்தை தொடங்குகிறோம். இதுவே பொருளாகும். மேலும் பிராதஸ்மரணத்தில் விசேஷங்களை நாளை பார்ப்போம். வணக்கம்.